நான் நிர்மலா பேசுகிறேன், ரெட்னசிங்க நிர்மலா, நாகச்சோலையிலிருந்து. இந்த பிள்ளைகள் ஜெயசீலன் மருமகன், சத்தியபிரியா மகள், தேனுபிரியன் பேரப்பிள்ளை, மற்ற கோஜியா, இவங்க நாலு பேரும் வெளிநாடு கொண்டு போகிறோன்னு சொல்லி லக்ஷ்மண் கூட்டிகிட்டு போனவன் ஃப்ளைட்டில். அங்கே கொண்டு போய் இந்தியாவில் கொண்டு போய் விட்ட பிறகு, கொஞ்ச நாளைக்கு பிறகு, ஒரு 2 மாதத்துக்கு பிறகு மறுமொழி வருது, பிடிபட்டுட்டாங்கன்ட்டு, லொஜ்ஜில் இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் நியூஸில் அறிஞ்ச நாங்கள். அதுக்கு பிற்பாடு நாங்கள் இங்கே போக வேண்டிய போலீஸு, சிஐடி எல்லாரிடம் நாங்கள் போய் முறையிட்டது. அப்படி இருந்தும் எங்களுக்கு அது வெற்றியாக ஒன்றும் தெரிய கிடைக்க இல்லை. எங்களுக்கு இந்தியாவுக்கு போய் பிள்ளைகளை பார்க்கவும் முடிய இல்லை. எங்களுக்கு ஏலாது ஐயா. இந்த 3 வருஷம் தாக்கு பிடிச்சிட்டேன். இந்த பிள்ளைகள் வர வேணும், எங்களை பிள்ளைகளை எடுத்து தர வேணும். ஆதரவு வந்து போய் கிடக்கு பிள்ளைகள். நானும் சாக போகிற நிலையில இருக்கிறேன். நான் பிள்ளைகள முகத்தை பார்த்துட்டு நான் சாகிறேன். எனக்கு பிள்ளைகள் வர வேணும், பிள்ளைகளை எடுத்து தர வேணும். அதனால அந்த அரசாங்கத்தை நாங்கள் கைகூப்பி வணங்கி கேட்குறோம் ஐயா.
என் பேர் கார்த்திகை குமாரி. என் புருஷன் இங்கேருந்து இந்தியாவுக்கு போனவர். வெளிநாட்டுக்கு போறதுக்காக போயிட்டு இப்ப ஜெயில இருக்கிறார். 2022 7ஆம் மாசம் 19ஆம் தேதி போனார். இதோட 3 வருஷமா ஆகுது. எனக்கு ஒரு புள்ள ஒன்று இருக்கு. சரியான கஷ்டமா இருக்கு. அரசாங்கத்துல போய் நம்ம வேற அவரை விடையும் இல்லை. எனக்கு சரியான கஷ்டம். எனக்கு இந்த புள்ள 6 மாசத்துல போனோம். இந்த பிள்ளைக்கு 3 வயசு. இப்ப இந்த புருஷனை நீங்க மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டு மருமக்களையும் பிடிச்சி இப்ப 3 வருஷமா போகுது. நாங்க படாத பாடெல்லாம் பட்டுட்டோம். கஷ்டம். அவருக்கு மூணு பிள்ளை, இவைக்கு ஒரு பிள்ளையா, நாலு பிள்ளையும் வச்சு நாங்க ஆறு பேர் சாப்பிடணும். சரியான கஷ்டம் ஐயா. எங்களை மருமக்களை எங்களை விட்டு தாங்க ஐயா, விடுதலை செஞ்சு தாங்க ஐயா. உங்க காலில் விழுறேன் ஐயா. இதுக்கு மேல எங்களை இனி தாங்கலையா. அப்படி கடைசியா விடாட்டி எங்களை தற்கொலையை தான் நீங்க பாப்பீங்க.
என் பேர் மணிமேகலை. என் பேர் மணிமேகலை. நான் சலப்பையாறுல இருக்கிறேன். என் மகன் பவித்ரன் வெளிநாடு போப்போன்னு சொன்னார். அப்ப கஷ்டம் தான் குடும்பத்துல கஷ்டமா நான் போறேன், எங்கன்னா காசு வேண்டி தாங்கன்னு நான் கடன் பட்டு காசெல்லாம் மாறி கொடுத்தேன். கொடுத்து பாஸ்போர்ட்லாம் பிள்ளை வெளிநாடு வந்து இந்த லட்சுமணன் தான் ஏஜென்ட் சாமன் சொல்லி அவன் தான் வந்து வீட்டுல கிடந்து காசெல்லாம் வேண்டி கொண்டு போயிட்ட பிள்ளைய வெளிநாடு அனுப்பினோம். வெளிநாடு அனுப்பினோம்னு தெரியாது எங்களுக்கு. வெளிநாடு போயிட்டாருன்னு இருந்தாங்க. புறவு பேப்பர்ல வருது, உங்களோட மகன் பிடிபட்டிருக்கான்னு போட்டோலாம் வந்து. புறம் எல்லாரும் கேட்டு அவன்கிட்ட எல்லாம் போய் கேட்டாங்க, உங்களோட மகன் பிடிபடல, வெளிநாட்டுல இருக்கிறார் என்று சொன்னார். நான் போட்டோலாம் காட்டினேன். இந்தியால இருந்து போட்டோ தெரிஞ்சாங்க அவன் அனுப்பினவங்க. அது போய் காட்டிட்டு இதென்ன நான் போய் இதெல்லாம் அப்புறம் இங்கே எம்பசிக்கு போங்க, போலீஸுக்கு போங்க, எல்லாத்தையும் காய்ச்சினாங்க.
கதைக்க பிறகு கொழும்புக்கெல்லாம் நான் போனேன். போயிட்டு தான் அவங்க கத்தினவங்க அம்மா வந்து பாருங்கன்னு சொல்ல நான் பாஸ்போர்ட்ல நானும் காசிய குமாரியும் போனாங்க. போயிட்டா நாங்க பார்த்தோன்னே பார்த்தா வயிறெல்லாம் எரியுது. ஒரு ஒரு ஆம்பளை புள்ள குடும்ப கஷ்டத்துல வித்து போன தாலி கூட இல்ல இருக்கு. அந்த புள்ள வாங்க வித்து சாப்பாடுது. இந்தியால போய் நாகப்பட்டினம் பாரு, எங்களுக்கு தான் தெரியும். எத்தனை நாகப்பட்டினம் வந்து கேரளா போய் போய் இருந்தாங்க. அப்படின்னு ஏஜென்சிட்ட எல்லாம் போய் கேட்டாங்க, மயிரை புடுங்குவீங்களா எல்லாம் இங்கதான் கேட்டவன். நான் என்ன செய்யறேன்னு பேசாத புள்ள வெளியே வரணும் மட்டும்தான். இப்ப இது எம்பசிக்கு போய் இந்தியால போய் திரிஞ்ச நாங்க தான். ட்ரெயின்ல கூட அடிபட பார்த்தேன் நான். ஓடி போய் தான் ஏறுறது கேரளா அடிபட இந்த புள்ள இழுத்து எடுத்து நான் அப்படிலாம் கஷ்டப்பட்டு இப்ப நல்லபடியா திரியுறேன். புள்ள வரணும் மட்டும் தான் இருக்க பாவம் புள்ள.
என் பேர் சுமந்தினி, என் மகனுக்கு பேர் சுதர்சன். நான் நாவச்சில கும்புருக்குலேருந்து வந்திருக்கேன். எந்த பிள்ளைக்கு என்னன்னு கேட்டால் இப்போ வருத்தம், மருமகளுக்கும் வருத்தம். பிள்ளைகள் ஸ்கூல் போகுது, படிக்கிற பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு கடனைப்பட்டு தான் அவங்களும் இப்போ தண்டனது. அதால் இப்போ கஷ்டம் வருத்தம், அதுக்கு ஜோதிச்சு ஜோதிச்சு மருமகளுக்கும் ஒரே வருத்தம். என்ன செய்யறேன்னே தெரியல. ரெண்டு பிள்ளைகளும் ஸ்கூல் போகிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகளா இருக்குது. சாப்பாட்டால் கூட அவங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. இது இந்த அரசாங்கத்திட்ட நாங்கள் தாழ்மை அவங்கள வர்றதுக்கு ஏதாவது முடிவு செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். மன்னிப்பு கேட்குறேன் நாங்கள்.
பிள்ளைகள் எல்லாம் என்ன கஷ்டப்படுறோம் சாப்பாட்டுக்கு. நீங்க எங்கட பிள்ளைகளை மாத்திரம் விடுதலை செய்யுங்க ஐயா. எங்கட பிள்ளைகள் இங்க இருந்தே பாஸ்போர்ட் பிடிச்சிட்டு தான் போனவங்க வெளிநாடுக்கு. இங்க லக்ஷ்மண் தான் அனுப்புனது ஏஜென்சி மூலமா. இப்ப எங்களுக்கு எங்கட புள்ள எங்க இருக்குன்னு தெரிய மாட்டேன்து. பிறகு பேப்பர் மூலமா தான் பிள்ளைகளை கண்டுபிடிச்சு நாங்க பேப்பர்ல வந்து தான் ஜெயிலில் இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும். எங்கட பிள்ளைகளை இந்த சின்ன பிள்ளைகளை எல்லாம் விட்டுட்டு போய் ஜெயிலில் இருக்காங்க. பிள்ளைகள்லாம் சரியா கஷ்டப்பட்டு சாப்பாட்டாலே எல்லாம் என்ன பாடுபடுறாங்க. நீங்க தயவு செய்து எங்கட பிள்ளைகளை அனுப்பி வைக்கணும் ஐயா. அவ்வளவுதான் உங்கள்ட்ட நாங்க கேட்க வேண்டியது. 3 வருஷமா நாங்க கஷ்டப்படுறோம். இனியும் எங்களுக்கு கஷ்டப்படுறதுக்கு தைரியம் இல்லை. நாங்க பல என்ன செய்யறது, நாலும் சின்ன பிள்ளைகள், தாய் என்னென்று வளர்க்கலும். இதுதான் எங்களுக்கு. எங்கட பிள்ளைய எப்படி என்றாலும் மீட்டு தாங்க ஐயா. உங்களுக்கு கும்பிடுறேன் ஐயா, எங்கட பிள்ளைகளை மீட்டு தாங்க ஐயா.